Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 1.6 பார்க்கலாம். இங்கே XYR கொடுத்துருக்காங்க. எனில் R ஆனது ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம R சார்பு அப்படின்னு நிரூபிக்கணும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் அம்புக்குறி படம் வரையணும். முதல் இங்கே எக்ஸ் இருக்கு, அப்போ எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டு அதோட உறுப்புகளை கீழே கீழே எழுதணும். 1 2 3 4 எழுதிக்கலாம். 1 2 3 4. அப்புறவு ஒய் கொடுத்துருக்காங்க, இதோட உறுப்பையும் கீழே கீழே எழுதணும். அப்போ ஒய் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? 2 4 6 8 10 எழுதிக்கலாம். 2 4 6 8 10. ஓகே, நடுவில் ஆர் அப்படின்னு வரும். இனி ஆர் கொடுத்துருக்காங்க. 1க்கு 2, இங்கே 1 அங்கே 2, இந்த மாதிரி கோடு வரைஞ்சிக்கிட்டு நடுவில் அம்புகுறி. இனி 2க்கு 4, இங்கே 2 அங்கே 4. அப்புறவு 3க்கு 6, இங்கே 3 அங்கே 6. அடுத்த 4க்கு 8, இங்கே 4 அங்கே 8. இப்போ பாருங்க, எக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே நிழலுரு இருக்கு, தனித்தனியான நிழலுரு இருக்கு. இந்த சைடில் இருக்கக்கூடியதை நிழலுரு அப்படின்னு சொல்லுவோம். 1க்கு 2 மட்டம், 2க்கு 4 மட்டம், 3க்கு 6 மட்டம், 4க்கு 8 மட்டம். இந்த மாதிரி இருந்துன்னா அது சார்பு, சரிங்களா? இப்போ வந்து 4க்கு அங்கே நிழலுரு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆரோ நம்ம வரையலை அப்படின்னா சார்பு இல்லைன்னு அர்த்தம். இப்போ இங்களுடைய எல்லா உறுப்புக்கும் அங்கே ஒரே ஒரு நிழலுரு இருக்கு. அப்போ இது வந்து என்னது? சார்பு. எழுதிடலாம். எக்ஸின் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. எனவே ஆர் ஆனது சார்பு ஆகும் அப்படின்னு எழுதிருங்க, சரிங்களா? இனி என்ன கண்டுபிடிக்கணும்? மதிப்பகம் கண்டுபிடிக்கணும். ஓகே, எழுதிக்கிறேன். மதிப்பகம். மதிப்பகம் எழுதணும்னா கணத்துக்கான பிராக்கெட் போடணும். மதிப்பகம்னா இந்த சைடில் உள்ளது, சரிங்களா? எல்லாத்தையும் எழுதணும். 1 2 3 4 எழுதிக்கலாம். 1, 2, 3, 4. அடுத்த துணை மதிப்பகம் கண்டுபிடிக்கணும். எழுதிக்கிறேன். துணை மதிப்பகம் அது வந்து இந்த சைடில் உள்ளது. 2 4 6 8 10 எல்லாமே எழுதணும். 2, 4, 6, 8, 10. அடுத்த வீச்சகம். வீச்சகம்னா இந்த சைடு. ஆனால் அம்புக்குறி வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் தான் எழுதணும். 2 4 6 8 இவ்வளோ தான் வரும், 10 வராது. ஏன்னா 10க்கு நம்ம அம்புக்குறி வரையலை. அப்போ 2 4 6 8 அதை மட்டும் எழுதிருங்க. 2, 4, 6, 8.
ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு 1.7 பார்க்கலாம். F from X to Y, அதாவது எக்ஸ் டு ஒய் அப்படின்னா என்னன்னா, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதில் எக்ஸுடைய பிளேஸில் இந்த எக்ஸோட ஒவ்வொரு உறுப்பையும் பிரதியிடும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் ஒய். அதுதான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் டு ஒய் என்ற உறவானது f of x equal to x square minus 2 என வரையறுக்கப்படுகிறது. இங்கு எக்ஸ் ஈக்குவல் டு -2, -1, 0, 3 மற்றும் ஒய் ஈக்குவல் டு ஆர் என கொண்டால் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் எஃப் இன் உறுப்புகளை பட்டியலிடுக, அதாவது பட்டியல் முறையில் எழுதணும். செகண்ட் சப்டிவிஷன் எஃப் ஒரு சார்பாகுமா, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, முதல் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். அதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to x square minus 2. அடுத்த எக்ஸ் என்ற இந்த கணத்தை எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு -2 -1 0 3. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா, எக்ஸுடைய பிளேஸ்ல இங்க ஒவ்வொரு மதிப்பாக பிரதியிட போறேன். ஓகே, அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஃபர்ஸ்ட் -2. ஓகே, எக்ஸுக்கு பதில் -2, அதோட அடுக்குல 2, அப்புறமாட்டு -2. பாருங்க, அடுக்குல 2னா மைனஸை 2 வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்கும்போது 2 மைனஸ்னா ப்ளஸ் ஆயிடும். ப்ளஸ்னா அந்த குறியீடு போடாண்டா. ஓகே, நீ 2 ஸ்கொயரோட மதிப்பு 4, அப்புறமாட்டு -2. 4ல இருந்து 2 கழிச்சா 2ன்னு கிடைக்கும். இப்போ -2 அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் 2ன்னு கிடைக்குது. இந்த மாதிரி எழுதி வைங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இனி எக்ஸுக்கு பதில் -1 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸுக்கு பதில் -1, அதோட அடுக்குல 2, அப்புறமாட்டு -2. மைனஸ் ப்ளஸ் ஆயிடும். 1 ஸ்கொயரோட மதிப்பு 1, அப்புறம் -2. இப்போ பாருங்க, ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். 2ல இருந்து 1 கழிச்சா 1. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் 2, அதோட குறியீடு மைனஸ். இதுக்கு முன்னாடியும் அப்படிதான், ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. 4ல இருந்து 2 கழிச்சா 2, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் 4, அதோட குறியீடு என்னது? பிளஸ். பிளஸ்னா அந்த குறியீடு போடாண்டா, அப்போ எந்த குறியீடுமே நான் போடல. ஓகே, இப்போ இதை எப்படி எழுதலாம்? -1 அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் -1 தான் கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் 0 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எஃப் ஆஃப் 0, எக்ஸுக்கு பதில் 0, அதோட அடுக்குல 2, அடுத்த -2. 0னா அதை பார்க்காண்டா, பாக்கி என்னது இருக்கு? -2. அப்போ எழுதிக்கலாம். 0 அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் -2ன்னு கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் 3 அப்படின்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸுக்கு பதில் 3, அதோட அடுக்குல 2, அப்புறமாட்டு -2. 3 ஸ்கொயரோட மதிப்பு 9, அடுத்த -2. ஓகே, கழிச்சா 7ன்னு கிடைக்கும். அப்போ 3 அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் 7 கிடைக்குது. இப்போ எஃப் எழுதிடலாமா? கணத்துக்கான பிராக்கெட், அதாவது பிராக்கெட்டுக்குள்ள எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இது அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் -2, 2, அடுத்த -1, -1, இனி 0, -2, அடுத்த 3, 7. ஓகே, இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனோட ஆன்சர். இனி செகண்ட் சப்டிவிஷன், எஃப் ஒரு சார்பாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்க அம்புகுறி படம் வரைங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ், அப்போ எக்ஸோட உறுப்பை கீழே கீழே எழுதலாம். -2, -1, 0, 3.
ஓகே, எக்ஸுக்கு பதில் இதோட மதிப்பை பிரதியிடும் போது கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் ஒய். அப்போ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, 2 -1 -2 7, இதுதான் ஒய். எடுத்து எழுதிக்கலாம். 2 -1 -2 அடுத்த 7. இப்போ பாருங்க, இது -2க்கு 2, -2க்கு 2, நடுவில் அம்புகுறி, இங்கே வந்து எஃப் வரும் நடுவில். அடுத்த -1க்கு -1 தான். அடுத்த இங்கே 0க்கு -2, 0க்கு -2, அப்புறம் 3க்கு 7. இப்போ பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே ஒரே ஒரு நிழலுரு இருக்கு. -2க்கு 2 மட்டும்தான், -1க்கு -1 தான், 0க்கு -2, 3க்கு 7. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே வெவ்வேறான நிழலுரு இருக்கு. அப்போ இது என்னது? சார்பு. எழுதிக்கலாம். எக்ஸின் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. சரிங்களா? இந்த சைடில் இருக்கக்கூடியதான் நிழலுரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனவே எஃப் ஆனது சார்பு ஆகும். ஓகே, இவ்வளவுதான் இந்த சம். எடுத்துக்காட்டு 1.8 பார்க்கலாம். இங்க எக்ஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. எனில் எக்ஸில் இருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும், எது சார்புன்னு கேட்குறாங்க. சார்புனாலே அம்புகுறி படம் வரையணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். அம்புகுறி படம் வரைகிறதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டு அதோட உறுப்புகளை கீழே கீழே எழுத போகிறோம். முதல்ல -5, அதுக்கு பிறகு 1, அடுத்த 3, அதுக்கு கீழே 4. சரிங்களா? இனி அடுத்த ஒய் எழுதிக்கலாம். ஏபிசி எழுதுறேன், ஏபிசி. சரிங்களா? கொஸ்டின்ல வந்து R1 கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே R1 அப்படின்னு வரும். இப்போ பாருங்க, -5க்கு ஏ, இங்கே -5, அங்கே ஏ, நடுவில் அம்புகுறி. இனி 1க்கு ஏ, இங்கே 1, அங்கே ஏ. அப்புறம் 3க்கு பி, இங்கே 3, அங்கே பி. இப்போ பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே நிழலுரு இருக்கணும். ஆனால் இந்த 4க்கு அங்கே நிழலுரு இல்லை. அப்போ இது சார்பாகாது அப்படின்னு எழுதிடலாம். பாருங்க, எக்ஸில் 4 என்ற உறுப்பிற்கு ஒய்யில் நிழல் உரு இல்லை. சரிங்களா? இந்த சைடை தான் நிழலுரு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ R1 கொஸ்டின்ல R1 கொடுத்துருக்காங்க. R1 ஒரு சார்பாகாது அப்படின்னு எழுதிருங்க.
ஓகேங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். அதுக்கு எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டு அதோட உறுப்பை கீழே கீழே எழுதுங்க. ஒய்ன்னு எழுதிக்கிட்டு அதோட உறுப்பை கீழே கீழே எழுதிருங்க. கொஸ்டின்ல R2 கொடுத்துருக்காங்க. அப்போ நடுவில் R2 அப்படின்னு எழுதிருங்க. இப்போ -5க்கு பி, -5க்கு இங்கே பி, அடுத்த 1க்கும் பி தான், 1க்கும் பி, அப்புறவு 3க்கு ஏ, இங்கே 3 அங்கே ஏ, அடுத்த 4க்கு சி, இங்கே 4 அங்கே சி. ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்கே நிழலுரு இருக்கணும். பாருங்க, எல்லாத்துக்கும் இருக்கு, ஒன்று தான் இருக்கணும். -5க்கு பி மட்டும் தான் நிழலுரு, 1க்கும் பி மட்டும் தான், அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? 3க்கு ஏ மட்டும் தான், 4க்கு சி மட்டும் தான். அப்போ ஏன் இங்கே 2 அம்புக்குறி போகுதுன்னு நீங்க கேட்கலாம். இப்போ பாருங்க, இங்கே வந்து நமக்கு இந்த சைட்ல இருந்து எவ்வளோ வேணாலும் போகலாம் இப்படி. ஆனா இந்த சைட்ல இருந்து தான் 2 3 அப்படின்னு வரக்கூடாது. இங்க இருந்து எவ்வளவு வேணாலும் போகலாம், ஆனா இங்க இருந்து தான் வரக்கூடாது. சரிங்களா? நம்மளுக்கு இங்க இருந்து தான் போகுது, அதனால பிரச்சனை கிடையாது. அப்ப இது வந்து என்னது? சார்பு. இங்க இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்கும் அங்க ஒரே ஒரு நிழல் உரு இருக்கு. எழுதிடலாம். எக்ஸில் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. எனவே கொஸ்டின்ல R2ன்னு கொடுத்துருக்காங்க. R2 ஒரு சார்பாகும் அப்படின்னு எழுதிருங்க. ஓகேங்களா? இனி தேர்ட் சப்டிவிஷன், இங்க R3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஒய் எழுதிருங்க, நடுவில் R3. Okay, இப்போ -5க்கு ஏ, -5க்கு ஏ, அப்புறமாட்டு 1க்கும் ஏ தான், 1க்கும் ஏ, அப்புறவு 3க்கு பி, 3க்கு பி, அடுத்த 4க்கு சி, 4க்கு சி, அப்புறவு 1க்கும் பி தான், 1க்கு பி. நான் என்ன சொல்லி தந்திருக்கேன்? இங்க இருந்து எவ்வளவு வேணாலும் போகலாம், ஆனா இங்க இருந்து போகக்கூடாது. நமக்கு இங்க 2 வாட்டி போகுது பாத்தீங்களா? அப்ப இது சார்பு ஆகாது. 1க்கு மொத்தமா 2 நிழலுரு இருக்கு, அப்ப இது சார்பாகாது. எழுதிடலாம். எக்ஸில் 1 என்ற உறுப்பிற்கு ஒய்யில்
2 நிழலுருக்கள்
உள்ளது. ஒரே ஒரு நிழலுரு தான் இருக்கணும், ஆனா இங்க 2 இருக்கு. அப்ப இது சார்பாகாதுன்னு எழுதிடலாம். கொஸ்டின்ல R3 கொடுத்துருக்காங்க. R3 ஒரு சார்பாகாது.
ஆகாது. இப்படி எழுதிருங்க. ஓகே, இவ்வளோ இந்த சம். எடுத்துக்காட்டு 1.9 பார்க்கலாம். இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துக்கிட்டு 3 சப்டிவிஷன் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க எஃப் ஆஃப் எக்ஸ் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to 2x minus x square. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். என்னன்னா எஃப் ஆஃப் 1, அதாவது எஃப் இருக்கு எக்ஸ் உடைய பிளேஸ்ல, ஆனால் 1 இருக்கு. அப்போ நான் எக்ஸ் உடைய பிளேஸ்ல 1 அப்படின்னு பிரதியிட போறேன். ஃபர்ஸ்ட் 2 எழுதிக்கலாம். எக்ஸோட பிளேஸ்ல 1, அடுத்த மைனஸ் எக்ஸுக்கு பதில் 1, அதோட அடுக்குல 2. ஓகே, இப்போ ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2 தான், நடுவில் மைனஸ் 1 ஸ்கொயரோட மதிப்பு 1. ரெண்டுல இருந்து 1 கழிச்சா என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் 1 இதோட மதிப்பு 1ன்னு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன் என்னன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 1 எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 1. இப்போ பாருங்க, எஃப் இருக்கு, ஆனா எக்ஸ் உடைய பிளேஸ்ல எக்ஸ் கூட்டல் 1ன்னு இருக்கு. அப்ப இதுல எக்ஸ் உடைய பிளேஸ்ல எக்ஸ் கூட்டல் 1ன்னு பிரதியிட போறேன். ஃபர்ஸ்ட் 2 எழுதிக்கலாம். எக்ஸுக்கு பதில் எக்ஸ் கூட்டல் 1, அடுத்த நடுவில் மைனஸ் எக்ஸுக்கு பதில் எக்ஸ் கூட்டல் 1, அப்புறம் அதுக்கு ஸ்கொயர் இருக்கு, அதனால நம்மளும் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ உள்ள கொண்டு பெருக்கலாமா? ரெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா 2x, நடுவில் கூட்டல் ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2 தான், அப்புறம் மைனஸ். இப்போ பாருங்க, இது எந்த ஃபார்முலா படி இருக்கு? ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் அப்படி இருக்கு. இதை எப்படி மாற்றணும்? ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் இப்படி மாத்திக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு. அப்ப ஏ உடைய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? எக்ஸ் இருக்கு. அப்போ ஏக்கு பதில் எக்ஸ்னு பிரதியிடணும். இங்க வெளியே மைனஸ் இருக்கிறதுனால பிராக்கெட் போட்டுருங்க. சரிங்களா? ஏக்கு பதில் எக்ஸ்னு எழுதிக்கலாம். இதோட அடுக்குல 2, அடுத்த கூட்டல் ஃபார்முலால 2, ஏக்கு பதில் எக்ஸ், அடுத்த பி, பி உடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? 1 இருக்கு. அப்போ 1ன்னு எழுதிக்கலாம். கூட்டல் பிக்கு பதில் 1, அதோட அடுக்குல 2. ஓகே, இனிமே 2x கூட்டல் 2 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் தான், கூட்டல் ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2, ரெண்டு கூட எக்ஸை பெருக்குனா 2x, அடுத்த கூட்டல் 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். இனி 2x கூட்டல் 2. இப்போ மைனஸை உள்ளே கொண்டு பெருக்க போகிறோம். இந்த மாதிரி உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் மதிப்பு மைனஸ் ஆகிடும், மைனஸ் மதிப்பு ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது plus x square minus x ஸ்கொயராக மாறும். அடுத்த ப்ளஸ் 2x minus 2x, plus 1 minus 1. சரிங்களா? அதான் மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் மைனஸ் ஆகிடும். ஓகே, இப்போ பாருங்க, ப்ளஸ் 2x minus 2x cancel. இனி ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் ஸ்கொயரை முதல்ல எழுதிக்கோங்க. முன்னாடி மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்த ரெண்டுல இருந்து 1 கழிச்சா 1 தான், கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் 2, அதோட குறியீடு ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 1. இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 1ஓட மதிப்பு. ஓகே, இனிமேல் தேர்ட் சப்டிவிஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் எஃப் ஆஃப் 1. நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. கொஸ்டினில் எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. அதோட மதிப்பு 2 எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் எழுதிக்கலாம். 2 எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் நடுவில் கூட்டல். இனி எஃப் ஆஃப் 1 அதோட மதிப்பு ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் கண்டுபிடிச்சோம். என்னது? 1 தான். ஓகே, இப்போ எக்ஸ் ஸ்கொயரை ஃபஸ்ட் எழுதிக்கணும். அதுவும் மைனஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அடுத்த இதை எழுதிக்கணும், ப்ளஸ் 2 எக்ஸ், அடுத்த கூட்டல் 1. இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு. வேணால் பாக்ஸ் போட்டுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.